Hello friends, welcome to spicy food lover. இன்றைக்கி நம்மளோட சேனலில் காராமணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. கருப்பு கண்ணுடைய காராமணி குழம்பு பாருங்கள், blackeyedbeanse அப்படின்னு சொல்லுவோம். இது நம்ம முதல் நாள் நைட்டே ஊற வச்சுக்கணுங்க. கால் கிலோ அளவு எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப் அளவு வந்திருக்கு. ஒரு பவுலில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள், கருப்பு கண் இருக்கிற மாதிரி. லோபியா அப்படின்னு சொல்லுவோம். இதை நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் குழம்புல சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஆகிடுச்சுங்க. நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். தண்ணியை ஃபுல்லாக இழுத்துருச்சு. இது நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக குழம்பு தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பல் உரித்து எடுத்துருக்கேங்க. பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அடுத்ததாக பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒருத்தர் நல்லா கலந்து விடுங்க. ஃபுல்லாகவே நல்லெண்ணெயில் சமைச்சா நல்லாயிருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவே சேர்த்தோன்னா நம்மளுடைய குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நல்லா ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். அடுத்ததாக தக்காளி பழம் ரெண்டு எடுத்து கட் பண்ணியிருக்காங்க. தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி வரட்டும். நம்ம நல்லெண்ணெயில் செய்யும்போது குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பாருங்கள், இந்த காராமணி வேக வச்சு எடுத்தாச்சுங்க. குக்கரில் வந்துட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். கையால் நல்லா மசிச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுட்டு குழம்புல சேர்க்கும் போது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்தளவு நல்லா மசிகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய் சேர்த்துக்கலாம். நான் கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்க்க போகிறேங்க. நறுக்கி வச்ச கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் முருங்கைக்காய் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். காரக்குழம்புக்கு வைக்கிற எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். முள்ளங்கி வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். காய் சேர்த்துட்டு ஒரே ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற காராமணியை இது கூட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாம். காயோடு இந்த காராமணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கலந்து விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துருக்கேங்க. ரெண்டு கிளாஸ் அளவு வரும் புளி தண்ணி சேர்த்துட்டு கூடவே குழம்புக்கு தேவையான அளவு அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. கல் உப்பு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கொதி வந்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். அடுத்தது அடுப்பை குறைச்சி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. அந்த மிளகாத்தூளோட வாசனைலாம் நல்லா போயிட்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முடி அளவு தேங்காவை கீனி எடுத்துருக்கேங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கசகசா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. பாருங்கள், தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிம்மில் கொதிச்சிட்ருக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் அந்த கசகசா சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு கொதி விடலாங்க. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டே கொதிக்க விடுங்க. ஓரளவு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், சூப்பராக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் போல் மல்லித்தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. பாருங்கள், நம்மளுடைய டேஸ்டியான லோபியா, அதாவது கருப்பு கண்ணுடைய காராமணி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய ஸ்பைசி ஃபுட் லவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.